முதல்ல வந்து நம்முடைய அமைச்சர் கேஎன் நேரு அவர்கள் சார்ந்திருக்கக்கூடிய துறையில தொடர்ந்து முறையேடுகள் வந்து கொண்டே இருக்கிறது நாம் பார்த்த இதற்கு முன்பு என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டர் அமலாக்கத்துறை அவர்கள் அக்டோபர் ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சில் எட்நூற்றி எண்பத்தெட்டு கோடி ரூபாய் ஊழல் அடந்திருப்பதை சுட்டிக்காட்டி நம்முடைய பொறுப்பு டிஜிபிக்கு ஒரு கடிதம் எழுதியிருந்தார் அமலாக்கத்துறையை பொறுத்தவரை அந்த கடிதத்தில் குறிப்பிட்ட நூற்றி ஐம்பது நபர்கள் பின் பாயிண்ட் பண்ணி கொடுத்துருந்தாங்க வாட்ஸ்அப் சேட்டு எப்படி பணம் மாறி இருக்கு குறிப்பா நேரு அவர்களுடைய அமைச்சர் இருக்கக்கூடிய துறையில இன்ஜினியர் அபிஷியல் அவர்களுக்கு அந்த பரீட்சைக்கு இருபத்தி அஞ்சு லட்சத்திலிருந்து முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் வாங்கி இருந்து ஏற்கனவே பத்திரிகையாளர் பேசியிருக்கோம் நான் இருக்கும் போக விரும்புலீங்கன்னா அது உங்களுக்கு தெரியும் அது சம்பந்தமாக இதுவரை ஒரு வழக்கு கூட காவல்துறை பதிவு செய்யவில்லை இது முதல் இரண்டாவது மறுபடியும் நம்முடைய அமலாக்கத்துறை தமிழகத்தினுடைய பொறுப்பு டிஜிபி அவர்களுக்கு மறுபடியும் ஒரு கடிதம் எழுதியிருக்கிறாங்க டிசம்பர் மூன்றாம் தேதி கடிதம் எழுதியிருக்கிறாங்க அதில் இருநூத்தி ஐம்பத்தி எட்டு பக்கம் அந்த கடிதம் இரண்டாவது முறை இது வந்து திரு நேரு அவர்கள் சம்பந்தப்பட்ட முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் வாட்டர் சப்ளை நகராட்சி நிர்வாகத்துறையில் குடிநீர் வளங்கள் அந்த துறையில் ஆயிரத்தி இருபது கோடி ரூபாய் ஊழல் நடந்திருப்பதற்கான ப்ரூஃப் அட்டாச் பண்ணியிருக்கிறாங்க இது குறிப்பாக நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வளங்கள் துறையில் அங்கே பொறுப்பே இருக்கக்கூடிய காண்ட்ராக்டர்ஸ் அரசனுடைய கான்ட்ராக்ட் கிடைக்கக்கூடிய காண்ட்ராக்டர்ஸ் எப்படி ப்ரைபு லஞ்ச பணமாக ஏழரை சதவீதத்திலிருந்து பத்து சதவீதம் கான்ட்ராக்ட் வேல்யூவை நேரு அவர்களுக்கும் குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் கொடுக்க வேண்டும் என்பதை ஒரு டோசியராக நம்முடைய பொறுப்பு டிஜிபி கொடுத்துருக்குறாங்க இதில் நீங்க நல்லா உத்து இந்த டோசியரை பாத்தீங்கன்னா இது வந்து தமிழ்நாட்டில் மத்திய அரசு பணத்துல கட்டப்படக்கூடிய பப்ளிக் டாய்லெட்டு சானிடேஷன் சர்வீஸ் சுகாதாரத்துறை சம்பந்தப்பட்டது நபார்டு வங்கியினுடைய பணத்தை வாங்கி நடக்கக்கூடிய ப்ராஜெக்ட் வாட்டர் ரெனோவேஷன் ஒர்க் அதாவது ஆறு ஏரி சம்பந்தப்பட்ட வேலைகள் சிவிக் கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராஜெக்ட் இதுல வந்து மத்திய அரசனுடைய பணமும் கூட மாநில அரசுக்கு வந்து அது நேரு அவர்களுடைய துறையின் மூலமாக இம்ப்ளிமெண்ட் ஆகக்கூடிய முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் வாட்டர் சப்ளை இதுல ஆயிரத்தி இருபது கோடி ரூபாய் ஊழலை கண்டுபிடித்து இருநூத்தி ஐம்பத்தி எட்டு பக்கம் டோசியராக பொறுப்பு டிஜிபி கொடுத்திருக்கிறாங்க கொடுத்து கிட்டத்தட்ட இன்னைக்கு டிசம்பர் மூணுனா அவங்களுக்கு கிட்டத்தட்ட பன்னிரெண்டு நாள் ஆகுது அதுல குறிப்பாக இடி அவர்கள் மறுபடியும் வாட்ஸ்அப் சாட் எப்படி பணத்தை வாங்கியிருக்கிறாங்க ஹவாலா டிரான்சாக்ஷன் துபாய்க்கு துபாய்க்கு வந்து ஹவாலா மூலமாக ஓவர்சீஸுக்கு அனுப்பி இருக்கக்கூடிய ப்ரூஃப் அது எல்லாம் கூட கொடுத்திருக்கிறாங்க இதுல ரொம்ப அதிர்ச்சிகரமான விஷயம் என்னன்னா இது அதிர்ச்சி தான் ஆனா ஆச்சரியம் இல்லை நிறைய வாட்ஸ்அப் சேட்ல பார்ட்டி ஃபண்ட் மென்ஷன் பண்ணிருக்கிறாங்க பார்ட்டி ஃபண்ட் டிஎம் கே இருக்கு அதையும் கூட அமலாக்கத்துறை அந்த இருநூத்தி ஐம்பத்தி எட்டு பேஜ் டோசியர்ல அதையும் கூட ஹைலைட் பண்ணிருக்காங்க பார்ட்டி ஃபண்ட் அப்படின்னு அவங்க பண்ணி பிரைவ கலெக்ட் பண்ணிருக்காங்க ஏழரை சதவீதத்திலிருந்து பத்து சதவீதம் கான்ட்ராக்டர் இது நேரு அவர்கள் சாதாரணமாக பத்திரிகை நண்பர்கள் கேட்கும் பொழுது சாதாரணமா கடந்து போயிட்டாங்க அதாவது இதுல ஒன்னும் உண்மை இல்ல இது வந்து அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை நான் இதன் மீது கோர்ட்ல பாத்துக்கிறேன் அங்க பாத்துக்கிறேன் அதனால் மறுபடியும் பத்திரிகையாளர் சந்திப்பில் நாங்கள் என்ன சொல்ல விரும்புறோம் எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் முதல் ஊழல் இன்ஜினியர் ரெக்ரூட்மெண்ட் ஒரு இன்ஜினியருக்கு இருபத்தஞ்சு லட்சத்திலிருந்து முப்பத்தஞ்சு அஞ்சு லட்சம் லஞ்சம் இரண்டாவது நேரு அவர்கள் பெறக்கூடிய ஒப்பந்தக்காரர்கள் ஏழு சதவீதத்திலிருந்து பத்து சதவீத லஞ்ச படம் அந்த பணம் துபாய்க்கு போகுது ஹவாலால அமலாக்கத்துறை மென்ஷன் பண்ணியிருக்காங்க பார்ட்டி பண்ட் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க அப்படி இருந்தும் கூட அடிப்படை எஃப்ஐஆரே இதில் இல்ல ஏன்னா எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணாத அமலாக்கத்துறையை பொறுத்தவரை அவர்கள் அடுத்த கட்ட நடவடிக்கை மணி லாண்டரிங் எல்லாம் எடுக்க முடியும் இதையும் கூட கவனத்துக்கு